கன்னி ராசி நேயர்களுக்கு குரு பகவான் வக்கரகதியிலிருந்து என்ன பலாபலனை தருவார் அப்படிங்கிறத பார்ப்போம். அடியேன் கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. குரு வாழ்க, குருவே துணை. நல்ல ஒரு எண்ணமும் தொழில் சிந்தனையும் ஆரோக்கியமான குணமும் கொண்ட கன்னி ராசி நேயர்கள், ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் உங்களுக்கு குரு பகவான் 4க்கும் 7க்கும் உடையவருங்க. அதாவது 4ஆம் இடம் தனுஷுக்கும் 7ஆம் இடம் மீனத்துக்கும் உடைய குரு பகவான் உங்களுக்கு ரிஷபத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு வக்கரகதியில அடையறாருங்க. வக்கரமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த நாட்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு சுபிக்ஷத்தை தருவாரா? தொழில் தடையை நீக்கக்கூடிய காலகட்டங்கள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், ஏதாவது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உங்க ஃபேமிலியில இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்ல நிலைக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி தாங்க. ஏன்னா கன்னியை பார்க்கிறார், சுபபார்வமாக பார்க்கக்கூடிய வக்கரமா இருந்தாலும் அவர் பார்வை இல்லாம இருக்குமா? சோ பார்க்கக்கூடிய காலகட்டங்கள். கேது பகவான் சில தடை தாமதத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார், தெரியுது, நீங்க சொல்றது எனக்கு புரியுது. அப்ப இந்த தடை தாமதம் எல்லாம் வக்கரகதியில இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷத்தை தரக்கூடிய காலகட்டங்கள். வருமானம் நல்லா இருக்கும், குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய காலகட்டங்கள்ங்க. நிறைய விஷயங்கள் எடுத்த காரியமெல்லாம் முயற்சியெல்லாம் தடையா இருந்துச்சு, அதெல்லாம் இனிமே படிப்படியா டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு நடக்கக்கூடிய செயல்பாடுகள் குரு பகவான் அருள் வரப்போகுது. குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய இந்த காலகட்டங்கள்ல நிறைய இருக்குன்னு அர்த்தம். இதை பயன்படுத்திக்கணும், சோம்பேறித்தனத்தை குறைச்சுக்கணும். விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். மழை வளம் நல்ல சீராக இருக்கும். ஐப்பசிலாம் வரக்கூடிய மழை உங்களுக்கு இந்த விவசாயம் பூமி வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். ஷேர் மார்க்கெட்டிங் பரவாயில்ல, முன்ன இருந்த விட இந்த தடவை நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய நிலை உண்டுங்க. குழந்தைகளிடையே நல்ல ஒரு செய்தி வரும், குழந்தைகள் நல்ல ஆரோக்கியமா இருப்பாங்க. அதே போல அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு தொந்தரவு இருக்கும், கவனமா பார்த்துக்கணும். கால் வலி, இடுப்பு வலி, இது மாதிரி வலி தொந்தரவு, உடல் வலி தொந்தரவு இருக்கும். உடனே போய் மருத்துவரை டாக்டர் பாக்குறது. அம்மாவை கவனமா பார்த்துக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு அவசியம் தேவை.
உத்தியோகம், வருமானம், இடமாற்றம் உண்டுங்க. புதிய வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும், ஆல்ட்ரேஷன் பண்றேங்க, புதுசா நான் கொஞ்சம் பண்றேன் அப்படிங்கக்கூடியவங்களுக்கு நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் இதுவரை இல்லாதவங்களுக்கு இனிவரும் காலகட்டங்கள் குருவுடைய அருளால் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். பிரார்த்தனையெல்லாம் வச்சிருக்கேங்க, நிறைய சங்கல்பம் செஞ்ச ஒண்ணுமே கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இனி வரும் காலம் ஒரு அற்புதமான காலமாக கன்னிராசி நேயர்களுக்கும் லக்னத்துக்காரங்களுக்கும் இருக்கு. இதை நீங்க பயன்பாட்டுல வச்சுக்கலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிக சிறப்பாக சில சில இடத்துலதான் நமக்கு விமோச்சனம் கிடைக்கும். அந்த கோயில் பரிகாரம் தான் நம்ம அற்புதமா சொல்லிட்டு இருக்கோம். சோ மேசம் முதல் மீனம் வரையுமே தனித்தனியா குருஸ்தலத்தை எடுத்து சொல்றோம். அப்படி கன்னிராசி நேயர்களுக்கு லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் நீங்க செல்லக்கூடிய இந்த வக்கரகதியில இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல விஷயமெல்லாம் கொடுக்கணும். தொழில் தடை, ஆரோக்கியம் எல்லாமே சுபிக்ஷமா கொடுக்கணும், நீங்கணும் அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல பச்சை மலை அப்படிங்கிற ஒரு கோயில், அது சிறப்பான ஒரு அம்சம். ஏன்னா வித்யா கணபதி அப்படிங்கிறவர் அங்க இருக்கிறார். தட்சிணாமூர்த்தி சிறப்பாக அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கோயில்ல மரகத லிங்கேஸ்வரர், பச்சைமலை எங்கங்க, மரகத லிங்கேஸ்வரர் தான் சுவாமியோடைய பெயர். மரகதவள்ளி தாயாரோட பெயர். அந்த மரகதவள்ளி வழிபாடு நீங்க எடுங்க, மிக சிறப்பாக இருக்கும். இங்க இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு ஒரு அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்துருங்க. அது 3 பொருளாக இருக்கலாம். சந்தனம், பன்னீர் மற்றும் ஒரு வஸ்திரம் வாங்கி சாத்திருங்க. தேன் கண்டிப்பா வாங்கி கொடுங்க. இப்படி வியாழக்கிழமை நீங்க செய்யக்கூடிய அபிஷேகம் உங்களுடைய இந்த வக்கரகதியில இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு விமோச்சனத்தை, நல்ல ஒரு சுபிக்ஷத்தை கொடுப்பார். கன்னிராசி நேயர்களுக்கு கடன், வம்பு வழக்கெல்லாம் சீராக அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் வெங்கடாஜலபதி பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். அது எப்படின்னா, ஸ்ரீதேவி பூதேவியாக இருக்கக்கூடிய வழிபாடு உங்களுக்கு ஒரு அமைப்பை கொடுக்கும். வெங்கடாஜலபதியோட சுப்பிரபாதம் கேட்டு வாங்க. சனிக்கிழமையும் புதன்கிழமையும் கன்னிராசி நேயர்களுக்கு குருவருளும் திருவருளும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்து நல்ல ஒரு ஏற்றத்தையும் தொழில் விருத்தியையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு அப்படிங்கிறத சொல்லி வாழ்த்தி வணங்கி அடுத்த ராசி நேயர்களுக்கு பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.